அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது எந்த ஜாதியை பற்றி கேட்டிங்கன்னா, வெள்ளாளர் அல்லாத ஆனால் வெள்ளாளர்களின் குடிமக்களாகிய பண்டாரம் அல்லது யோகீஸ்வரர் என்ற ஜாதியை பற்றி தான் இன்று நாம் ஒரு கொஞ்சம் விரிவான அறிக்கையாக பார்க்க போகிறோம். பண்டாரம் அல்லது யோகீஸ்வரர் என்ற ஜாதி வந்து வெள்ளாளர் கிடையாது அப்படிங்கிறது வந்து எல்லா ஜாதி மக்களும் யோகீஸ்வரரும் வெள்ளாளர்களும் தெரிந்து கொள்ள வேணும். இதில் வந்து பண்டாரத்தில் நிறைய வகைகள் இருக்குது, 19 வகைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து தமிழ் வகை வந்து அநேகமாக 3 இல்லை 4 தான் இருக்கும். மீதி எல்லாம் வேற்றுமொழி வகையை தான் அதிகமாக இருக்குது. இதில் வந்து உவச்ச பண்டாரம் அப்படிங்கிறதும், அப்புறம் கோவம்ச பண்டாரம் அல்லது கோவனாண்டி ஆண்டி பண்டாரம் அப்படிங்கிறவங்க வந்து தமிழ் வகையாக சொல்லப்படுது. வந்து லிங்காயத்து அப்படிங்கிற பேர்லேயும், மலை பண்டாரம், அப்புறம் வீரசைவ பண்டாரம் அப்படிங்கிற பேர்லேயும் இருக்கிறாங்க. அந்த வீரசைவம் அப்படிங்கிறது ஜாதியாக கிடையாது. வீரசைவம் அப்படிங்கிறது வந்து ஒரு சமயம்தான். சைவம், வைணவம், கௌமாரம், பாசுபதம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீரசைவம், லிங்காயத்து அப்படிங்கிறது ஒரு சமய பிரிவு மட்டும்தானே ஒழிய ஜாதி கிடையாது. அதே மாதிரி பண்டாரம் அப்படிங்கிறது வந்து பட்டம் தானே ஒழிய ஜாதி கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து இது பண்டாரங்கிறது ஜாதியாக வந்து நிற்கிது. இதில் தமிழ் பண்டாரங்கள் வந்து ஏற்கனவே மேலே நம்ம பார்த்த மாதிரி 3 பேர் தான். கோவம்ச பண்டாரம், உவச்ச பண்டாரம், ஆண்டி பண்டாரம் அல்லது யோகீஸ்வரர் அப்படின்னு சொல்லிக்கலாம். தமிழக அரசோட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் வந்து இரண்டாவது இருக்கிறது ஆண்டி பண்டாரம். அப்புறம் 41வது பிரிவாக வந்து யோகீஸ்வரரை வைத்திருக்கிறாங்க. இவர்களது பட்டப்பெயராக வந்து புலவர் அப்படிங்கிறது வந்து எல்லா பகுதியிலும் இருக்குது. தென்பகுதியில் வந்து அதிகமாக புலவர் அப்படிங்கிற பட்டப்பெயரை வந்து இவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இவங்களோட தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூ கட்டுதல், அப்புறம் முருகனுக்கு வந்து காவடி எடுத்தல், அந்த காவடி அலங்காரம் செய்தல், அப்புறம் சாமி சிலைகளை திருவுருவங்களை வந்து அலங்கரித்தல், அப்புறம் இசை பண்பாடு, கோவிலில் வந்து இசை பண்பாடுதல், சங்கு வாத்தியம், கோயில் கருவூலம் சொல்கிறது வந்து பண்டாரம் அப்படின்னு அழைக்கப்படும். அது அந்த பண்டாரம் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த கோயில் கருவூலத்தில் வந்து பண்டகசாலையை வந்து பராமரித்தல் போன்ற வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மேலும் வந்து ஜோதிட சாஸ்திரம் பார்க்குறதும், அப்புறம் இந்து கடவுள்கள், சைவ சமய கடவுள்களை பற்றி அதிகமாக புகழ்ந்து பாடி புராணங்கள், வில்லிசை பாடல்கள் போன்றவற்றில் கலந்து கொண்டு வில்லிசை பாடல்கள் பாடுறதும், புராணங்களை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லி சமய பரப்புரை பண்ணுறதும் இவங்களோட முக்கியமான வேலைகளில் ஒன்றா இருக்குது. அதுபோக இந்த பண்டாரங்களில் வந்து அம்மனில் வந்து அக்கா தங்கைன்னு சொல்லி 2 வகையாக பிரிப்பாங்க. காளி அம்மனில் வந்து 2 வகையாக பிரிப்பாங்க. இதில் அக்காவுக்கு பூஜை பண்ணுறவங்க வந்து உவச்ச பண்டாரம்னு அழைக்கப்படுறாங்க. இந்த உவச்ச பண்டாரங்களை வந்து சமஸ்கிருதத்துலேயும் தமிழ் திருமந்திரங்களில் பாடல்களையும் பாடி கோயிலில் வந்து அம்மன், கருப்பசாமி, காளியம்மன், மாரியம்மன் போன்ற கோயிலில் வந்து பூஜை பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த கோவம்ச பண்டாரமும் வந்து கோயிலில் பூஜை பண்ணுவாங்க. இது அம்மன்களில் வந்து தங்கை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஒவ்வொரு இடங்களில் வந்து அக்கா ஒரு பேர்லேயும் தங்கை ஒரு பேர்லேயும் இருப்பாங்க. அக்கா எந்த அம்மனில் வந்து யார் அக்கான்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு உவச்ச பண்டாரமும், யார் தங்கைன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கோவம்ச பண்டாரமும் திருமந்திரங்கள் ஓதியோ அல்லது வந்து சமஸ்கிருத மந்திரங்கள் ஓதியோ வந்து பூஜை செய்வது, கிராம கோயில்களில் பூஜை செய்வது இன்றும் வழக்கத்தில் இருந்துட்டு வர்ற ஒரு நடைமுறையாக இருக்குது. ஆண்டி பண்டாரம் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க வந்து தென்பகுதியில் வந்து ஆண்டி பண்டாரம் சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த மாவட்டங்களில் ஆண்டி பண்டாரம்னு அழைக்கப்படுறவங்க வந்து தென் மாவட்டங்களில், தமிழகத்தோட தென் மாவட்டங்களில் வாழ்ந்து வராங்க. இவங்களோட பணி வந்து பூ கட்டுதலும், இவங்களும் கோயிலில் பூஜை வைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து இந்த திருமந்திரம் கற்றுக்கிறத அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. திருமந்திரம் கற்றுக்கிறதோ சமஸ்கிருதத்தை கற்றுக்கிட்டு அந்த பாடல்கள் பாடுறதோ அப்படிங்கிறத வந்து இவங்க பெரும்பாலான கோயில்களில் வந்து பண்ணுறதே கிடையாது. சும்மா மணியை மட்டும் ஆட்டி பூஜை வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து அம்மன் கோயில்லையும் இந்த கருப்பசாமி கோயில்லையும் கிராம கோயிலில் வந்து பிராமணர்கள் வந்து பூஜையே செய்யக்கூடாது. எந்த ஜாதியாக இருந்தாலும் அவங்க அம்மன் கோயில் வைத்திருந்தாலும் சரி, கருப்பசாமி கோயில் வைத்திருந்தாலும் சரி, அங்கே வந்து இவங்களை தான் பயன்படுத்தணும். யாரோ பண்டாரமாக அந்த உவச்ச பண்டாரம், கோவம்ச பண்டாரம், ஆண்டி பண்டாரம் இவங்கள தான் வந்து பூஜை வைக்க நம்ம பயன்படுத்தணும். இவங்க பிராமணர்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஐதீகம். அது காலங்காலமாக பின்பற்றப்பட்ட ஐதீகம். இன்றும் வந்து எந்த அம்மன் கோயில்லையும் வந்து பிராமணர்கள் வந்து பூஜை வைப்பது கிடையாது. இவங்க வந்து வீர சைவம் அல்லது லிங்காயத்து அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு சமய பிரிவை வந்து அதிகமாக பின்பற்றிட்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீரசைவம் அப்படிங்கிறது வந்து பசவண்ணர் அப்படிங்கிற ஒரு பிராமணரால் தோற்று வைக்கப்பட்ட ஒரு சமயம்தான். அதனால் வந்து வீரசைவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதியாக பார்க்கக்கூடாது. வீரசைவம் லிங்காயத்து அப்படிங்கிற ஜாதியாக பார்க்காம வீரசைவம் லிங்காயத்து அப்படிங்கிறது ஒரு சமய பிரிவாக தான் பார்க்கணும். இந்த வீரசைவ சமய பிரிவினர் வந்து தங்களோட கழுத்தில் வந்து லிங்கத்தை வந்து நெஞ்சு பகுதி, நெஞ்சு குழி இருக்குல்ல, அந்த நெஞ்சு குழியில் வந்து லிங்கத்தை வந்து தொங்க விட்டுருப்பாங்க. அல்லது வந்து தொண்டை குழியில், தொண்டை குழி கிடையாதுன்னு நினைக்கிறேன், நெஞ்சு குழியில் தான் வந்து லிங்கத்தை வந்து லிங்க உருவமாக அப்படியே வந்து தொங்க விட்டவங்க தான் லிங்காயத்து வீரசைவர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. மூவேந்தர்கள் காலத்தில் பண்டாரம் என்பது வந்து ஒரு பட்டப்பெயராகவும் தான் இருந்திருக்கு. பிற்காலத்தில் தான் வந்து பண்டாரம் என்பது ஒரு ஜாதியாக உருவெடுத்திருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இலங்கையில் கூட ஒரு பண்டார வன்னியன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்திருக்கிறாரு. இதில் வன்னியர் என்பது கூட அந்த காலத்தில் வந்து பட்டமாக தான் இருந்திருக்கு. அதுலேயும் பண்டாரம் என்பது கூட பட்டமாக தான் இருந்திருக்கு. அதனால் பண்டார வன்னியன் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால வந்து அது வந்து ஒரு ஜாதி பேர் அப்படின்னு நம்ம வந்து எப்பவும் நினைக்கக்கூடாது. மலை பண்டாரம்னு ஒரு பிரிவு இருக்குது. அவங்க தேனி பக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் தமிழர்களுக்கும் சம்மந்தம் இருந்த மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க வந்து வேறு மொழி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழும் மலையாளமும் கலந்த மாதிரி ஒரு மொழி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் இருக்கிற லிங்காயத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பண்டாரங்களுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது. அவங்க கர்நாடகர்கள், இவங்க வந்து தமிழர்கள். ஆகம வழிபாட்டு முறையின்படி தான் வந்து சிவனுக்கு பூஜை செய்து வழிபட வேண்டும் என்பது வந்து மற்ற சமய பிரிவுகளோட கோட்பாடாக இருக்குது. ஆனால் இந்த பண்டாரங்கள் அழைக்கப்படுற அந்த இவங்க பின்பற்ற வீர சைவம் அப்படிங்கிற வீர சைவமாக இருக்கட்டும், லிங்காயத்து அப்படிங்கிற பிரிவு வந்து இவங்க வந்து ஆகமத்தை பயன்படுத்தாமல் திருமந்திரத்தை பயன்படுத்தி தமிழ் முறைப்படி ஓதுவாங்க. அதனால் மற்ற சமய பிரிவுகள் வந்து இவர்களை வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்போவுமே இன்றைக்கி இல்லை, முன்னாடி இருந்து புறக்கணிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. பண்டாரங்களுக்கு வந்து கோயிலில் பூஜை வைக்கிற உரிமை மட்டும்தான் இருக்குது. ஆனால் கோயிலை நிர்வகிக்கிற உரிமையை வந்து அந்த பகுதியை சேர்ந்த யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இருக்கும். அதாவது சில பகுதி, நிறைய பகுதியில் வந்து வெள்ளாளர்கள் இருப்பாங்க, சில பகுதியில் வந்து நாய்க்கர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு தான் இருக்கும். பண்டாரங்களுக்கு வந்து கோயிலில் பூஜை வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து தனக்கு வந்து கோயிலில் வந்து முழு உரிமையும் இருக்குது, கோயிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு, கோயிலை அதிகாரம் பண்ணுறதுக்கு தனக்கு முழு உரிமையும் இருக்குது அப்படிங்கிறத வந்து பண்டாரங்களை வந்து நினைக்கக்கூடாது. கோயிலில் பூஜை வைக்கிற உரிமை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. அதுபோக அந்தந்த பகுதியில் ஆண்டு வந்த நில உடைமையாளர்கள், மன்னர்கள், குறுநில மன்னர்கள் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பண்டாரங்களுக்கு வந்து நிலங்களை வந்து நிவேதனமாக கொடுத்துருக்காங்க. நிவேதனமாக தானமாக கொடுக்கறது, அந்த நிலங்கள் மூலிமா பூ பயிரிட்டு அந்த பூ மூலிமா பூவை பறித்து கோயிலுக்கு பூஜை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அங்கே இருந்த ஒவ்வொரு ஊர்கள்லேயும் அங்கங்கே இருந்த வந்து நில உடைமையாளர்கள் வந்து பண்டாரங்களுக்கு வந்து தங்களோட நிலங்களை வந்து தானமாக கொடுத்துருக்குறாங்க. தானம்னு அழைக்கப்பட்டாலே வந்து அது கொடுக்கப்பட்டது தான், திரும்பி வாங்கப்படக்கூடியது தான் தானம் அப்படிங்கிறது. ஒரு கோயிலை பூஜை வைக்கிற பண்டாரங்களை வந்து சரிவர பூஜை வைக்கலை, இல்லை வந்து தன்னோட ஒழுக்கத்தை மீறி தவறி போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தானமாக கொடுக்கப்பட்ட இடத்த வந்து திரும்ப பெற்று அவங்களோட வகையறாக்கு, பரம்பரை பரம்பரை இருக்கிற அவங்களோட வகையறாக்கோ அவங்க பங்காளி வகையறாக்கோ அந்த நிலத்தை கொடுத்து கோயிலில் பூஜை வைக்கிற உரிமையை மாற்றக்கூடிய அதிகாரம் வந்து அந்தந்த பகுதியில் இருக்கிற நில உடைமையாளர்களுக்கு இருந்தது. இப்போ ஆனால் வந்து இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, தற்காலத்தில் வந்து அந்த நிலங்களை வந்து தானமாக வழங்கப்பட்ட நிலங்களை வந்து பிரிட்டிஷ் காலத்துக்கு பின்னாடி வந்து தன்னோட பரம்பரைக்குன்னு சொல்லி இவங்க பட்டா மாற்றி அந்த நிலத்தை ஆக்கிரமிக்கிற வேலைகளும் நடந்திருக்கு. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோயிலில் வந்து தனக்கு முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு நினச்சி இவங்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கோயிலில் வந்து பூஜை வைக்கிற அதிகாரம் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கே ஒழிய, கோயிலில் வந்து அதிகாரம் செலுத்துகிற, கோயிலை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரம் எவ்வித அதிகாரமும் வந்து இந்த பண்டாரங்களுக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் முக்கியமான சில அம்மன் கோயிலை தமிழக அறநிலைத்துறை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து பண்டாரங்களை பூஜை செய்வதை நிறுத்திவிட்டு பிராமணர்களை கொண்டு பூஜை செய்வது என்பது வந்து நம்மளோட மரபுக்கு அப்பாற்பட்டதானது. அது தவறான ஒரு நடைமுறையாகும். பண்டாரங்களோட உரிமையை பறிக்கிற வேலையில் இந்து சமய அறநிலைத்துறை நிறைய இடங்களில் ஈடுபட்டு அவங்களோட உரிமையை பறித்திருக்கிறது. அவங்கள உரிமையை வந்து மீட்டு கொடுக்க வேண்டியது மற்ற ஜாதிகளோட கடமையாக இருக்குது. பண்டாரங்களோட உரிமையை மீட்டு மீண்டும் அவர்களுக்கு கொடுப்பது மற்ற ஜாதிகளுடைய முக்கியமான கடமையாகும். கொங்கு பகுதியில் தான் இந்த பண்டாரங்கள் வந்து கொங்கு தேசத்தில் கொங்கு பகுதியில் இந்த பண்டாரங்கள் வந்து இன்னமும் வந்து நிலை பெற்று சிறப்பாக இருக்கிறாங்க. அங்கே வந்து ஒவ்வொரு காணின்னு அழைக்கப்படும். அந்த காணிக்கு வந்து முறைகார பண்டாரங்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த முறைகார பண்டாரங்கள் மட்டும்தான் அந்த காணிக்குடைய கோயில்களில் வந்து பூஜை செய்வதற்கான உரிமையை கொண்டிருக்கிறாங்க. இவங்க அந்த காணியை தவிர மற்ற காணியில் போய் பூஜை செய்ய முடியாது. அவர் ஒரு காணியில் மட்டும் தான் பூஜை செய்ய முடியும். இங்கே கொங்கு தேசத்தில் வந்து கொங்கு வேளாளர்களுக்கு வந்து பட்டக்காரர்கள், காணியாளர், ஊர்கவுண்டர் அப்படின்னு இருக்கிறதுல இவங்களுக்கெல்லாம் அந்த பட்டக்காரர், காணியாளர், ஊர்கவுண்டர் இவங்களுக்கெல்லாம் கோயில் எந்தெந்த கோயில்களில் உரிமை இருக்குது, எந்தெந்த கோயிலை நிர்வகிக்கணும், யார் யார் எந்தெந்த கோயிலை கட்டினா அப்படிங்கிறத எல்லா மக்களுக்கும் எடுத்து கூற வேண்டிய கடமையே வந்து இந்த பண்டாரங்களுக்கு தான் இருக்குது. கோயில் நிர்வாகத்தில் இவங்களுக்கு பண்டாரங்களுக்கு கடமை இல்லாட்டாலும் கோயிலில் வந்து யார் நிர்வகித்தது, யார் கட்டினது அப்படிங்கிற மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய உரிமை வந்து வெள்ளாளர்களோட குடிமக்களாகிய இந்த பண்டாரங்களுக்கு இருக்கிறது. தற்காலத்தில் வந்து மலேசியா, சிங்கப்பூர், தமிழ்நாட்டில் பெரும்பாலான அம்மன் கோயில்கள், கேரளா போன்ற பகுதிகளில் வந்து இந்த ஆண்டி பண்டாரங்களாக இருக்கட்டும், உவச்ச கோவம்ச பண்டாரங்களாக இருக்கட்டும், நிறைய பகுதிகளுக்கு சென்று பூஜைகள் செய்து வருகிறாங்க. டெல்லிக்கு கூட போய் அம்மன் கோயிலில் வந்து தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில் நிறைய அம்மன் கோயிலில் வந்து பூஜை செய்து கொண்டு வருகிறார்கள் இந்த பண்டார ஜாதியை சேர்ந்தவங்க. பண்டாரங்களை வந்து ஒவ்வொரு ஜாதியினரும் தனது வீட்டுக்கு அழைத்து வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வந்து அந்த பண்டாரங்களை வீட்டுக்கு அழைத்து வந்து அவங்களுக்கு அறுசுவை விருந்து கொடுக்கணும். விருந்து கொடுத்து அவங்க வந்து சங்கு வாத்தியம் அப்படின்னு சங்கை ஊதி முருகனோட பாடல்களை துதி பாடி அதன் பின்னாடி அதை சாப்பிட்டாங்க அப்படின்னா நம்மளோட இப்போ நமக்கு அவங்களுக்கு சாப்பாடு படைச்சதுனால நமக்கோட பாவங்கள் தீரும் அப்படிங்கிறது வந்து ஐதீகமாக இருக்கிறது. தென்பகுதியில் வந்து இன்னமும் வந்து முருகனுக்கு காவடி எடுத்துகிட்டு போகும்போது, அது எந்த ஜாதியாக இருந்தாலும் முருகனுக்கு காவடி எடுத்துகிட்டு போகும்போது அந்த காவடியை தூக்கி இந்த பண்டாரங்கள் நம்ம தோள் மீது வைத்தால்தான் அந்த காவடி தூக்கி அந்த நம்ம வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. திருச்செந்தூர் கோயிலில் இன்னும் நடந்துட்டு வருது. திருப்பரங்குன்றம், பழனி போன்ற கோயிலில் நடந்துட்டு வருது. அந்த காவடியை இவங்க தூக்கி கொடுக்கணும். யார்? பண்டாரங்கள் தான் தூக்கி கொடுக்கணும், வேற யாரும் தூக்கி கொடுக்கக்கூடாது. அப்படி தூக்கி கொடுத்தாதான் வந்து அந்த நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். தற்காலத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பண்டாரம், இந்த கோவம்ச பண்டாரம், உவச்ச பண்டாரம், ஆண்டி பண்டாரம் அப்படிங்கிறவங்க வந்து தங்களுக்குள்ளே கலக்க முயற்சி செய்கிறாங்க. அது வந்து தவறான ஒரு நடைமுறையாகும். பண்டாரம் அப்படிங்கிறதுல வந்து இவங்க பிரிவு அரசியலுக்காகவோ நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்துக்கலாம். ஆனால் வந்து 3 பிரிவுக்கும் தனித்தனியாக வந்து வரலாறுகள் இருக்கும். ஆண்டி பண்டாரம், கோவம்ச பண்டாரம், உவச்ச பண்டாரம், யோகீஸ்வரர்னு அழைக்கப்படுறவங்க எல்லாத்துக்கும் தனித்தனியாக வரலாறு இருக்கும். அந்த வரலாறை வந்து மாற்றக்கூடிய வகையில் நீங்கள் பண்ணக்கூடாது. இவங்களுக்குள்ளே பண்டாரம், நீயும் பண்டாரம் நானும் பண்டாரம்னு சொல்லி கல்யாணம் முடிச்சுக்கிட்டு அந்த உட்பிரிவுகளை அழிக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் தனித்தனியான வரலாறு இருக்கும். கோவம்ச பண்டாரம் ஆண்டி பண்டாரத்தோடவோ, ஆண்டி பண்டாரம் யோகீஸ்வரருடையோ, யோகீஸ்வரர் உவச்ச பண்டாரத்துக்கூடயோ திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னா மாற்றி மாற்றி திருமணம் செய்யும் போது தனிப்பட்ட ஒவ்வொரு உட்பிரிவும் அழிஞ்சு போகும். அவங்களோட பண்டார ஜாதியில் அழிஞ்சு போகும்போது வந்து ஏற்கனவே வரலாற்றில் கல்வெட்டுகளில் நிறைய ஓலைச்சுவடிகளில் இருக்கப்படுற ஆதாரங்களை வந்து நாளைக்கு வந்து வருங்கால தலைமுறை ஆராய்ச்சி பண்ணும்போதோ வருங்கால தலைமுறை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கும் போதோ அந்த வரலாறு வந்து இப்போ தற்காலத்திலும் தொடராமல் போகும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டுரும். அதனால் ஒவ்வொரு பண்டாரங்களில் இருக்கிற ஒவ்வொரு உட்பிரிவும் தன்னோட உட்பிரிவை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நடைமுறையை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய ஊர்களில் வந்து ஒரு 3 பேரும், அதாவது உவச்ச பண்டாரம், கோவம்ச பண்டாரம், ஆண்டி பண்டாரம், அந்த யோகீஸ்வரர் எல்லாருமே வந்து ஒரே ஊரில் கூட இருந்திருப்பாங்க. இன்றைக்கி அவங்களாம் வந்து கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. அப்படி கலக்கவே கூடாது. அரசியல் ரீதியாக ஒன்று கூடலாமே ஒழிய தங்களுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரத்தில் கலக்கக்கூடாது. கலந்தானா உட்பிரிவு வரலாறுங்கிறது அழிஞ்சு போயிடும். வெள்ளாளர்கள் சில முட்டாள்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இம்பா, முதல் குரல் பத்திரிகை அப்படின்னு சொல்கிறவங்க, அந்த 153 பிரிவை ஆதரிக்கிறவங்க, அந்த முட்டாள்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பண்டாரங்களை வந்து வெள்ளாளர்னு சொல்லிட்டு திரியுறாங்க. அது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இவங்க வந்து பண்டாரங்களை வந்து வெள்ளாளர்கள் கிடையாது. இந்த பண்டாரங்கள் வந்து வெள்ளாளரோட குடிமக்கள். குடிமக்களுக்கும் வெள்ளாளர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இவங்க வந்து குடிமக்கள் தானே ஒழிய வெள்ளாளர்கள் கிடையாது. அப்படிங்கிறதுல வெள்ளாளர்களும் தெளிவாக இருக்கணும், யோகீஸ்வரர் இந்த பண்டாரங்களும் தெளிவாக இருக்கணும், மற்ற ஜாதிகளும் தெளிவாக இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். பண்டாரங்களை வந்து மற்ற ஜாதிகள் வந்து போற்றி பாதுகாக்க வேண்டிய இது நம்மளோட கண்டிப்பான அவசியமாகும். ஏன்னா இவர்களால் தான் சைவ சமயமாக இருக்கட்டும், இந்து சமயமாக இருக்கட்டும் அதிக வளர்ச்சியை பெறக்கூடியது இவங்களால தான் நடக்கும். இவங்க இல்லை அப்படின்னா சைவ சமய இந்து சமயத்தோட வீழ்ச்சி வந்து ஆரம்பமாகும் அப்படின்னு அர்த்தமாகிறது. பிராமணர்களை வந்து கண்டிப்பான முறையில் அம்மன் கோயிலில் பூஜை வைக்கிறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. இந்த பண்டாரங்களுக்கு தேவையானதை மற்ற ஜாதிகளை வந்து செய்து கொடுக்க வேண்டியது கண்டிப்பான அவசியமான முறைகளில் ஒன்று. ஏன்னா பழைய காலத்தில் வந்து கோயிலில் இவங்க பூஜை வைக்கும்போது நிலங்களை தானமாக கொடுத்து இவங்களை பாதுகாத்துக்கிட்டுலாம் வந்திருக்கிறாங்க. அதனால் வெள்ளாளர்களுக்கு கோரிக்கையாக நானும் வைக்கிறது என்னென்னா, வெள்ளாளர்கள் வந்து இந்த பண்டாரங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். அதுபோக பண்டாரங்கள் வந்து தங்களோட குலத்தொழிலையும் கண்டிப்பான முறையில் விட்டுறக்கூடாது. திருமந்திரங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இப்போ இருக்கிற பண்டாரங்களுக்கு வந்து பாடல்களே தெரியுதில்லை. முருகனோட பாடல்களாக இருக்கட்டும், திருமந்திரமாக இருக்கட்டும், தேவாரமாக இருக்கட்டும், திருவாசகமாக இருக்கட்டும், எதுவுமே தெரியுதில்லை. அதெல்லாம் நீங்களும் கற்றுக்கொண்டு அந்த பாடல் முறைப்படி வழிபாடுகள் நடத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். கல்வியிற் பெரியோன் கம்பன், கவி சக்கரவர்த்தி, கம்பன் வீட்டு கட்டுத்தெரியும் கவி பாடும் என புகழப்பட்டவரும், சிலை 70, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், கம்பராமாயணம், ஏர் 70, மும்மணி கோவை, வதுவை வரி பட்டயம் போன்ற நூல்களின் ஆசிரியருமான கம்பர் வந்து ஒரு உவச்ச பண்டாரம் அப்படிங்கிற ஜாதியை சேர்ந்தவர் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு வர்ற இந்த பண்டாரம் அழைக்கப்படுற ஜாதியில் ஒரு பிரிவான உவச்ச பண்டாரம் அப்படிங்கிற ஜாதியை சேர்ந்தவர் தான் இந்த கம்பர். இவர் ஆதரித்த சடையப்ப வள்ளல் வந்து ஒரு வெள்ளாளர் அப்படிங்கிறத நினைவூட்டுறேன். இப்படி கல்வியிலும் அறிவிலும் அதிகமாக சிறந்து விளங்கிய கம்பர் பிறந்த குலம்தான் அந்த உவச்ச பண்டார குலம். அப்போனா இவங்க எவ்வளோ கல்வியில் சிறந்து விளங்கியிருப்பாங்க. இன்றைய சூழ்நிலையில் கோயிலில் பூஜை வைக்கிற எந்த பண்டாரங்களுக்கும் இந்த மாதிரியான வழக்கங்கள், அதாவது பாடல்களோ தமிழ் முறை பாடல்களும் ஆகட்டும், அதுக்கப்புறம் சமஸ்கிருத முறை பாடல்களை வச்சு பூஜை பண்ணுறது கிடையாது. அப்படி இந்த பரம்பரை பரம்பரையாக வந்த அந்த குல ஒழுக்கம், குல வழக்கம், குல ஒழுக்கம், குலத்தொழில் காணாமல் போய் அதில் சிறுமை அடைஞ்சிருக்கிறாங்கன்னா நாம் சொல்லணும். இல்லை இப்போதைக்கு அவங்ககிட்ட வந்து அந்த பூஜை வைக்கிற மணியாட்டி தீபாராதனை காட்டுறதோடு இருக்கிறாங்களே ஒழிய ஒரு மந்திரம் சொல்கிறதோ தமிழ் முறை பாடல்கள் பாடுறதோ அப்படிங்கிறது கிடையாது. இதை மீண்டும் வந்து அந்த பண்டாரம் ஜாதியில் பிறந்த இளைஞர்கள் கற்றுக்கொண்டு மீண்டும் தங்களோட குலத்தொழிலை எந்த தொழிலில் இருந்தாலும் தங்களை குலத்தொழிலையும் மறக்காமல் அந்த பாடல்களை கற்றுக்கொண்டு கடவுள்களுக்கு, அம்மன் சாமிகளுக்கும் கருப்பண சாமிகளுக்கும் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தில் அதிகமாக பேசப்படாத மற்ற ஜாதிகளை பற்றி நம்ம தொடர் வீடியோவாக பார்ப்போம். அதுவரை நம்ம வஉசி சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி வைங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற வெள்ளாளர்களாக இருக்கட்டும், மற்ற ஜாதி நண்பர்களாக இருக்கட்டும், இந்த வீடியோவை பண்டாரங்களுக்கு யோகீஸ்வரர் பண்டாரம், ஆண்டி பண்டாரம், உவச்ச பண்டாரம், கோவம்ச பண்டாரம் போன்ற உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பான முறையில் பகிர்ந்து அவர்களை இந்த வீடியோவை பார்க்க வச்சு அவங்களோட ஜாதி விழிப்புணர்வை அவங்களுக்கு ஏற்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி, வணக்கம்.